நாரதருடைய பக்தி சூத்திரம் அதுதான் இப்போ பார்த்துன்னு வந்துருக்கோம். அதில் இது வரைக்கும் 34 சூத்திரங்களை பார்த்தோம். கடைசியாக பக்திக்கு சாதனங்கள் என்ன அப்படின்னு பெரிய பக்திமான்கள் ஆச்சாரியர்கள்லாம் என்னென்ன சொன்னா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இப்போது 35வது சூத்திரம் நாரத பக்தி சூத்திரத்தில் என்ன சொல்கிறது? தத்து விஷயத்தியாகாத் சங்கத்யாகாச்ச அப்படின்னு சூத்திரம். தத்து தத்து அப்படின்னா அது எப்படி? தத்து அப்படின்னா எப்படி அப்படின்னா விஷயத்தியாகாத் என்ன பண்ணணும்? வெளி விஷயங்களில் நாட்டத்தை துறக்கணும். சங்கத்தியாகாச்ச பற்று எல்லாத்துலேயும் எனக்கு ஒரு பற்று ஏற்படுகிறது இல்லையா, அந்த பற்றை துறக்கணும். அதனால்தான் எது கிடைக்கிறது அப்படின்னா அதெல்லாம் வந்து ஒரு சாதனங்களாக வச்சு பக்தி ஒருவருக்கு உருவாகிறது. விஷயத்தியாகாத் அப்படின்னா இந்த விஷயமாவது இந்திரியங்களை கவரும் சப்த ஸ்பர்ஷ ரூப ரச கந்தம்னு 5 ரூபா கூட்டம். விஷயம்னா என்ன அர்த்தம் அப்படின்னா இந்த சப்த ஸ்பர்ஷம் ரூபம் ரசம் கந்தம் அதுதான். பொதுவாக ஒரு கம்பேரிசன் எப்படி அப்படின்னா, மோட்சஸ்ய காங்ஷா எதிவை தவாஸ்தி திஜாதி தூராத் விஷயான் விஷம் யதா பீயூஷவத் தோஷதையா க்ஷமார்ஜவ பிரசாந்தி தாந்தீர் பஜ நித்தியமாதராத் அப்படின்னு ஒரு ஸ்லோகம். இது விவேக சூடாமணி. முக்தியில் விருப்பம் உனக்கு இருக்கா அப்படின்னா இந்த விஷயங்கள்னு சொல்கிறோமே, வேற ஒன்றும் இல்லை, மெட்டீரியல் ப்ளஷர்ஸ், அதை விஷத்தை போல் வெகு தூரத்தில் ஒதுக்கி வச்சிடணும் அப்படிங்கிறார். அமிர்தத்தை போல திருப்தி, இரக்கம், பொறுமை, நேர்மை, மன அமைதி, புலனடக்கம் இதெல்லாம் எப்போதும் நம்ம வந்து கை கொள்ளணும், கடைபிடிக்கணும் அப்படின்னு அது விவேக சூடாமணியில் சொன்னார். சூத்த சம்ஹிதைன்னு ஒரு புத்தகம் இல்லையா, அதில் விளக்க வேண்டியதை முதலில் விளக்கினால்தான் ஒருவன் கொள்ள வேண்டியதில் புத்தியை அடைவான் அப்படின்னு சொல்கிறது. நீ எது எது விளக்கணுமோ அதை முதல்ல விளக்கிடணும். விளக்கினா தான் உனக்கு எது இடம் கொடுக்கணும் இல்லையா கொள்ள வேண்டியதற்கு, அப்போ தான் புத்தி வரும்.
ராமகிருஷ்ணன் சொன்னார், விளக்க வேண்டியதை காமினி காஞ்சனம் அப்படின்னு ரெண்டே சொற்களில் சொன்னார் ராமகிருஷ்ணன். காமினி காஞ்சனம்னா என்ன? பெண் மயக்கம், அதுலேருந்து கொஞ்சம் விலகணும் அப்படின்ட்டார். சங்கத்தியாகாத்துன்னு ஒரு வார்த்தை போட்டார் இல்லையா சூத்திரத்தில். அதுதான் விஷயத்தை விடுவதோட அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம இருந்தால் கூட மனசுலேருந்து அதுலேருந்து தொடர்பை விட்டுறணும். வெறும் சரீரத்தினால் விட்டுறது மாத்திரம் இல்லை, மனசும் அந்த விஷயங்கள்லேருந்து, அதாவது மெட்டீரியல் ப்ளஷர்ஸ்லேருந்து விட்டு போகணும் அப்படின்னா. இதுதான் ஜென்ரலாக சொல்கிற வழக்கம். மனசா, அதாவது மனசுலேயே நினச்சின்னு இருக்கிறது, வெளியில் நம்ம வந்து இப்போ அப்புறம் மாமா எல்லாம் விட்டா மாதிரி மனசுலேயே நினச்சிட்டு இருந்தால் அதை வந்து பகவத்கீதையிலேயே கண்டிக்கிறது.